இரண்டாவது திருமணம் செய்யப்போகிறார் நடிகை பாவனி ரெட்டி. நடிகை பாவனி ரெட்டி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெட்டைவால் குருவி, வில்லேஜ் டு வில்லா, சின்னத்தம்பி உள்ளிட்ட பல்வேறு சீரியல்களில், பாசமலர் உள்ளிட்ட பல்வேறு சீரியல்களில் நடித்து பிரபலமானவர். தெலுங்கு நடிகர் பிரதீப் குமாரை காதலித்தார். அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெட்ரூமில் நண்பர் ஸ்ரவனும் இன்னொரு பெட்ரூமில் நடிகை பாவனி ரெட்டியும் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. தங்கியிருந்திருக்கிறார்கள். இவர் பாவனி ரெட்டி குளியலறைக்கு போயிருக்கிறார். ரொம்ப நேரமாகியும் இவர் கதவை திறக்கவில்லை என்பதற்காக அவர் பலமுறை இதையடுத்து அந்த பார்ட்டியில் இருந்தபடியே கணவனிடம் சண்டை போட்டிருக்கிறார் பாவனி ரெட்டி. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களை, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இரண்டாவது திருமணம் செய்யப்போகிறார் நடிகை பாவனி ரெட்டி. நடிகை பாவனி ரெட்டி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெட்டைவால் குருவி, வில்லேஜ் டு வில்லா, சின்னத்தம்பி உள்ளிட்ட பல்வேறு சீரியல்களில், பாசமலர் உள்ளிட்ட பல்வேறு சீரியல்களில் நடித்து பிரபலமானவர். இவர் பாசமலர் விஜய் டிவி சீரியலில் நடித்து கொண்டிருக்கும்போது அவருடன் நடித்த தெலுங்கு நடிகர் பிரதீப் குமாரை காதலித்தார். அந்த சமயத்தில் பாவனி ரெட்டி தனியாக அப்பார்ட்மெண்ட் எடுத்து தங்குவதற்கு வசதி இல்லை என்று ஸ்ரவன் என்ற நண்பனுடன் அப்பார்ட்மெண்ட்டின் வாடகையை ஷேர் செய்து வசித்து வந்திருக்கிறார். அதாவது இவர் பிரதீப் குமாரை காதலித்த காலகட்டத்தில், 2016 காலகட்டத்தில், அது 2 பெட்ரூம்கள் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெட்ரூமில் நண்பர் ஸ்ரவனும் இன்னொரு பெட்ரூமில் நடிகை பாவனி ரெட்டியும் தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. தங்கியிருந்திருக்கிறார்கள். அது போலீஸ் விசாரணையில் கூட வெளிவந்திருக்கிறது.
அப்போதெல்லாம் பிரதீப் குமாருக்கு காதலி பாவனி ரெட்டி மீது எந்த சந்தேகமும் வந்த மாதிரி தெரியவில்லை. இவர்களுடைய நிச்சயதார்த்தம், இவர்களுடைய திருமணம், பிரதீப்குமார் பாவனி ரெட்டி திருமணம் 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று விமரிசையாக நடைபெற்றது. அதை விஜய் டிவியில் கூட ஒளிபரப்பினாங்க. இந்த திருமணம் நடந்து 3 மாதங்களில், அதாவது 2017ஆம் ஆண்டு மே 17ஆம் தேதி இவர்கள் ஒன்றாக வசித்து வந்த ஹைதராபாத் ஃப்ளாட்டில் தூக்கில் பிணமாக தொங்கினார் பிரதீப் குமார். அந்த சம்பவம் நடைபெற்ற போது அதே ஃப்ளாட்டின் டைனிங் டேபிளில் இருக்கிற சேரில் தூங்கி கொண்டிருந்திருக்கிறார் பாவனி ரெட்டி. இன்னொரு பெட்ரூமில் தூங்கி கொண்டிருந்திருக்கிறார் நண்பர் ஸ்ரவன். திருமணத்துக்கு பிறகு பிரதீப் குமாருக்கு நிறைய குடிப்பழக்கம் இருந்ததாகவும், இதன் காரணமாக பிரதீப் குமாருக்கும் பாவனி ரெட்டிக்கும் அடிக்கடி சண்டைகள் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டிக்கு போயிருக்காங்க. அந்த பார்ட்டியிலும் மது அருந்தியிருக்கிறார் பிரதீப் குமார். இதையடுத்து அந்த பார்ட்டியில் இருந்தபடியே கணவனிடம் சண்டை போட்டிருக்கிறார் பாவனி ரெட்டி. அந்த கோபத்துடனேயே வீடு திரும்பியிருக்கிறார்கள். அதன் பிறகு இவர் பாவனி ரெட்டி குளியலறைக்கு போயிருக்கிறார். ரொம்ப நேரமாகியும் இவர் கதவை திறக்கவில்லை என்பதற்காக அவர் பலமுறை அழைத்திருக்கிறார் பிரதீப் குமார். ஆனால் கோபத்தின் காரணமாக ரொம்ப நேரமாக இவர் கதவை திறக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அந்த பெட்ரூமுக்கு போய் இவர் தூக்கு மாட்டி இறந்திருக்கிறார் பிரதீப் குமார் என்று சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் தெரியாமல் குளியலறையிலிருந்து வெளியே வந்த பாவனி ரெட்டி படுக்கை அறைக்கு போகாமல் தன்னுடைய டைனிங் டேபிளுக்கு போய் உணவருந்திவிட்டு அங்கேயே உட்கார்ந்தபடி சோகத்துடன் தூங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மறுநாள் காலையில் பெட்ரூமுக்கு போனால் கதவு உள்பக்கமாக தாப்பால் போட்டிருந்தது.
வழக்கமாக 5:30 மணிக்கு எழுந்து கொள்வது பிரதீப் குமாரின் வழக்கம். ஆனால் அன்றைக்கு எழுந்திருக்கவில்லை. இவர் போய் காஃபி டிஃபன் வேலையை எல்லாத்தையும் கிச்சனில் முடிச்சுக்கிட்டு வந்து பார்த்துருக்காரு. 6:30 மணி ஆகிருக்கு. அப்போவும் கதவு திறக்கலை. இவர் தட்டி பார்த்துருக்காரு, குரல் கொடுத்துருக்காரு. உள்ளே இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதன் பிறகு இன்னொரு படுக்கை அறையில் இருந்த தன் நண்பன் ஸ்ரவனை அழைத்து கொண்டு வந்து ஜன்னல் வழியாக கஷ்டப்பட்டு ஜன்னல் கதவை திறந்து ஜன்னல் வழியாக பார்த்துருக்காங்க. அப்போ தான் பிரதீப்குமார் தூக்கில் தொங்குவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் பாவனி ரெட்டி. அதன் பிறகு போலீஸ் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. எதனால் இந்த உயிரை மாய்த்து கொண்ட பிரதீப்குமார் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் நடந்தது என்பதை உறுதியாக போலீஸால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சம்பவத்தை நினைவு கூறும் பாவனி ரெட்டி, அன்றைக்கு எனக்கு சோகத்தை விட என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டானே என்கிற கோபம்தான் பிரதீப்குமார் மீது அதிகமாக இருந்தது என்று நினைவு கூர்ந்திருக்கிறார். இதன் பிறகு சிங்கிளாகவே வாழ்ந்து வந்த பாவனி ரெட்டியை பிக் பாஸ் சீசன் 5ல் ஒரு கண்டஸ்டண்ட்டாக சேர்த்திருக்காங்க. அந்த பிக் பாஸ் தொடக்கத்திலிருந்து 100 நாட்களை கடந்தும் அங்கே பிக் பாஸில் இடம் பிடித்திருக்கிறார் பாவனி ரெட்டி. இவருக்கு பிறகு அங்கே ஹவுஸ்மேட்டாக வந்தவர் டான்ஸ் மாஸ்டர் அமீர். அந்த டான்ஸ் மாஸ்டர் அமீர் பிக் பாஸில் இங்கே இருக்கும்போதே, பாவனி ரெட்டி இருக்கும்போதே அவர்கிட்ட லவ் ப்ரப்போசல் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த சமயத்தில் பாவனி ரெட்டி அதை ஏற்கவில்லை. அதன் பிறகு பிக் பாஸிலிருந்து 2 பேரும் வெளியே வந்ததுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் பாவனி ரெட்டியிடம் ப்ரப்போஸ் செய்திருக்கிறார். அதன் பிறகு பாவனி ரெட்டி இவருடைய அமீர் மாஸ்டருடைய காதலை ஏற்றிருக்கிறார். அமீர் யாருன்னாக்கா ஊட்டியைச் சேர்ந்தவர், ஒரு இளைஞர். அவருடைய அப்பா அம்மா இவர் இளம் வயதாக இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க. இவருடைய அம்மாவின் கனவு என்பது தன் மகன் ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டராக வர வேண்டும் என்பது. அதன் காரணமாக இவர் உறவினருடைய உதவியுடன் வளர்ந்து ஆளாகி இருக்கிறார். அப்போது டான்ஸ் ஸ்கூலில் படித்து டான்ஸ் கற்றுக்கிட்டு பல்வேறு டிவி ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கேற்று பிரபலமாகியிருக்கிறார். அதன் பிறகு சொந்தமாக ஒரு டான்ஸ் ஸ்கூலும், அமீர் டான்ஸ் ஸ்கூல் என்ற பெயரில் சொந்தமாக ஒரு நடனப் பள்ளியும் நடத்த தொடங்கியிருக்கிறார் அமீர். அமீரை பொறுத்த வரைக்கும் அவர் இதுக்கு முன்னால் படங்களில் நடித்த மாதிரி தெரியவில்லை. பாவனி ரெட்டி நிறைய சீரியல்கள் நடித்த மாதிரி படங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். மொட்ட சிவா கெட்ட சிவா, சேனாபதி, ஜூலை காற்றில் போன்ற படங்களில் பாவனி ரெட்டி நடித்திருக்கிறார். கடந்த ஆண்டு பொங்கல் ரிலீஸான அஜீத்தின் துணிவு படத்தில் இந்த பாவனி ரெட்டியும் அமீரும் சேர்ந்து ஜோடியாக காதலர்களாகவே நடித்திருக்கிறார்கள். இதுதான் அமீரை பொறுத்த வரைக்கும் அவர் நடித்திருக்கும் முதல் படம். இந்த ரெண்டு பேரும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது கடந்த சுமார் 2 ஆண்டுகளாக. இவங்களுடைய பாவனி ரெட்டியுடைய இன்ஸ்டாகிராமில் ரசிகர்கள் நீங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டதாக செய்திகள் வந்திருக்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க பாவனி ரெட்டி கழுத்தில் இவர் தாலி கட்டுவது மாதிரியான ஃபோட்டோக்கள் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. ஆனால் அது வந்து உண்மையான திருமணம் கிடையாது, அது டிவிக்காக நடந்த ஒரு ஷோ என்று சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டதாக செய்திகள் வருதே, உண்மையா அப்படின்ட்டு வாசகர்கள் ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு பாவனி ரெட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டதாகவும் செய்திகள் வருது, எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை இருக்கிறதா கூட செய்திகள் வருது, இன்னும் என்ன செய்தியை தான் நீங்கள் உருவாக்குவீங்க அப்படின்னு கேட்டு ஒரு ஸ்மைலி எமோஜியை மட்டும் ரிப்ளையாக கொடுத்திருக்கிறார் பாவனி ரெட்டி. ஆனால் தாங்கள் ரெண்டு பேரும், அதாவது பாவனி ரெட்டியும் தானும் இந்த 2024ஆம் ஆண்டில் கட்டாயம் திருமணம் செய்து கொள்வோம் என்று சமீபத்தில் அமீர் ஓப்பனாக பேசியிருக்கிறார் என்பதுதான் லேட்டஸ்ட் செய்தி. இந்த திருமணமாவது பாவனி ரெட்டி வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்புமுனையாக, மறுமலர்ச்சியாக அமைய வாழ்த்துகிறோம். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.